சிவாய நம. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நீங்கள் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நான் காசி போகிறேன், 13ஆம் தேதி வந்து நான் காசி போகிறேன் அப்படின்ட்டு. இப்போ வந்து காசி போகிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். சரியா? ரெடி ஆகி என்னெல்லாம் கொண்டு போகிறேன் காசிக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு உள்ள வீடியோ. ஓகேவா? இன்றைக்கான வீடியோ அதுதான். இப்போ வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது வந்து ட்ரெஸ்ஸு. சரியா? அங்கே போயிட்டு காசியில் போயிட்டு நாங்கள் என்னோடய பிளான் என்னென்னா, காசி போயிட்டு திரிவேணி சங்கம், அங்கேருந்து திரிவேணி சங்கம் போயிட்டு அங்கே குளிச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து திரும்ப காசி வந்து காசியில் அது திரும்ப ஒரு வாட்டி குளிச்சுட்டு திரும்ப அவரை பார்த்துட்டு அப்படி பண்ணலாம் அப்படின்னு உள்ள இதில் தான் இருக்கிறேன். ஆனாலும் தெரியலை. சரியா? என் அப்பா சிவன் வந்து என்னைய வந்து என்ன எப்படி பண்ண வைக்கிறாரோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே. இப்போ வந்து வர்றதுக்கும் போகிறதுக்கும் 2 ஜோடி ட்ரெஸ் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நான் 13 போயிட்டு 14 ரிட்டர்ன் ஆகிடுவேன். ஓகேவா? 13 காலையில் இங்கேருந்து கிளம்புறேன். அதாவது 14 நைட்டு 5-6 மணிக்கெல்லாம் இங்கே வந்துடுவேன். ஓகேவா? நைட்டில் ஈவினிங்கெல்லாம் வந்துடுவேன். ஓகே. இப்போ அதுக்கு என்ன கொண்டு போகிறேன், என்னெல்லாம் கொண்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேண்ட்பேக்குங்க. இந்த ஹேண்ட்பேக் வந்து என் பொண்ணு தந்தா. சரியா? பிறந்த நாளுக்கு சொன்னேன் இல்லையா, அவள் தந்தா. இன்றைக்கி தான் நான் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் எடுத்துருக்கிறேன். சரியா? அப்புறம் வந்து இதில் வந்து என்னெல்லாம் கொண்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு. ஓகேவா? ஆதார் கார்டு வேணும் இல்லையா? ஃப்ளைட்டில் தான் போகிறேன், சொல்ல மறந்துட்டேன்ல, ஃப்ளைட்டில் போகிறேன். அதனால ஆதார் கார்டு வேணும். அப்புறம் என்ன கொண்டு போகிறேன் அப்படின்னா, டங் கிளீனர். ஓகேவா? ஒரு புது டங் கிளீனர். இது ஃப்ளைட்டில் திரும்ப வாங்குறாங்களான்னு தெரியலை, ஆனாலும் வச்சுருக்கிறேன். ஓகே. அப்புறம் ப்ரஷ்ஷு, ஒரு சின்ன கோல்கேட். ஓகேவா? அப்புறம் வந்து ஒரு ஃபேஸ் வாஷ். இது வந்து ஆயுர்வேதிக்கில் உள்ளது. ஓகேவா? அப்புறம் வந்து இந்த ஷாம்பு வேண்டாம், இதை மாற்றிடலாம். அந்த ஷாம்பை மாற்றிட்டு இப்போ இதை எடுத்திருக்கேன். ஓகேவா? லோரியல் இதை எடுத்துருக்கிறேன். இது வந்து ஹேண்ட்பேக்கில் போட வேணாம், இது வந்து அங்கே வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோப்பு. ஓகேவா? நான் சோப்பு வந்து இந்த சோப்பு தான் யூஸ் பண்ணுவேன், மெடிமிக்ஸ். இதுதான் என்னுடைய ஃபேவரட். ஓகே. அப்புறம் வந்து ஸ்லைடு தேவைப்பட்டா, தேவைப்படாது. அப்படியே தேவைப்பட்டா திடீர்னு பூவை பார்த்தா வைக்கணும்னு தோணுச்சுன்னா இருக்கட்டும், ஓகேவா? அது வச்சுக்கலாம். அப்புறம் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், எனக்கு எப்பெல்லாம் ட்ராவல் போகணுன்னு தோணுதோ அப்போல்லாம் வயிற்றால போகும், சரியா? டீசென்ட்ரி ஆகிடும். அது எதனாலனே எனக்கு தெரியல. பஸ் ஆனாலும் சரி, ட்ரெயின் ஆனாலும் சரி, எனக்கு இந்த மாதிரி ஆகிடும். அது மைண்டில் நான் வந்து நினைக்கிறதுனாலயா அந்த மாதிரி ஆகிடுமோங்கிற பயம் வர்றனாலையான்னு தெரியல, எனக்கு வயிற்றால போயிடும், ஓகேவா? அதுக்கு வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படி எனக்கு எதாவது மாதிரி அந்த மாதிரி தோணுச்சுன்னா ஓகே, உடனே இதை சாப்பிட்டுட்டோம்னா சரியாயிடும், ஓகேவா? அதனால வெந்தயம் கண்டிப்பாக நான் வந்து பஸ் ட்ராவல், ட்ரெயின் ட்ராவல் எல்லாத்துக்குமே வந்து கம்பல்சரி நான் வச்சுப்பேன் வெந்தயம். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயுர்வேதிக் க்ரீம், ஃபேஸ் போடுறது, ஃபேஸுக்கு போடுறது, ஓகேவா? இது வந்து இதோட க்ரீம், இந்த க்ரீம் நிறைய பேருக்கு தெரியும், குங்குமாதி லேபம் அப்படின்ட்டு. இது வந்து நார்மலாகவே நான் வந்து வாரத்தில் ஒன் டைம் கம்பல்சரி போடுவேன். எதுக்கு அப்படின்னா ஸ்கின்னு வந்து முகப்பருவு, இந்த ஹீட்டுனால, அப்புறம் எதுவாக இருந்தாலும் இது வந்து சரி பண்ணிடும். ஒரு நாள் போட்டால் போதும், சரி பண்ணிடும், சரியா? நைட் க்ரீம் வந்து நான் போடுவேன், அது எடுக்கலை, சரியா? ஆனால் நைட் க்ரீம் டெய்லி போட்டாலும் இது வந்து கம்பல்சரி வாரத்தில் ஒரு நாள், அந்த ஒரு நாள் நைட் க்ரீமை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை போடுவேன். இது வந்து அந்த ஸ்கின்னு எந்த இதுவுமே டேமேஜ் பண்ணிக்காது, அதனால இது கம்பல்சரி போடுவேன். இது எதுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் இப்போ 2 நாள் வந்து ட்ராவலில் இருக்கிறதுனால எனக்கு இங்கேருந்து இப்போது ஊருக்கே போனாலும் எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா, போகிறப்ப அந்த கிளைமேட்டு எனக்கு வந்து செட் ஆகாது. இப்போ நான் ஊருக்கே போய் அங்கே ஒரு 15 நாள் இருந்து அந்த தண்ணி குளித்து எனக்கு செட் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு செட் ஆகும் அங்கே உள்ள கிளைமேட். இது திடீர்னு போயிட்டு வந்தால் ஊரில் போனாலே ஆகாது. அதே மாதிரி நான் அங்கே போன இது காசி வந்து நான் இது 3வது வாட்டி போகிறேன். அதனால எனக்கு தெரியும் என்னுடைய ஸ்கின்னு டேமேஜ் ஆகும். அந்த கிளைமேட்டுக்கு ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். தண்ணி வந்து வேறு மாறுதில்ல, அதனால இந்த மாதிரி இதை போட்டுக்கிட்டோன்னா எனக்கு தெரியாது, சரியா? அதனால இது நான் எடுத்திருக்கிறேன், ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னா வீக்கோ டர்மரிக். இது வந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம தினமும் நான் குளிச்சுட்டு போடுற க்ரீம் இதுதான். அப்போ இது வந்து போடாமல் நான் பவுட்ரு போட எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், சரியா? அதனால மாலை போட்டு க்ரீமெல்லாம் போடுவீங்களா அப்படியெல்லாம் கேட்காதீங்க. இது வந்து பழகிடுச்சு, ஸ்கின்னு பழகிடுச்சு, நான் பழகலை, ஸ்கின்னு பழகிடுச்சு. இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கடவுளையே உணர ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் தவிர்க்கலையா அப்படின்னு கேட்டால், நான் சாமியார் இல்லை, நார்மலாக ஒரு குடும்பத்துக்கு ஒரு கணவனுக்கு மனைவியாக குழந்தைங்களுக்கு அம்மாவாக இருக்கிறதுனால நான் வந்து சாமியார் ஆகலை, நார்மலாக ஒரு குடும்ப நடத்தக்கூடிய ஒரு பெண்மணி. அதனால் சாமியார் ரேஞ்சுக்கெல்லாம் என்னை கொண்டு போயிடாதீங்க, ஓகேவா? அதனால் இது போடுவேன், ஓகேவா? கம்பல்சரி. ஓகே, சாமி தெய்வ பக்தி ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு வந்து இன்னொரு பக்கம் குடும்பம்னு ஒன்று இருக்குது. குடும்பம்னு ஒன்று பார்த்துப்பேன். அதை விட்டு அப்படியே வந்து நான் வந்து ஏசுநாதர் மாதிரியெல்லாம் கிடையாது. உன்னை ஒருவன் வலது கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் திருப்பி காட்டி கொடுனா அதெல்லாம் பண்ண மாட்டேங்க. கம்பல்சரி எனக்கும் கோவங்கள் வரும், எனக்கும் வந்து ப்ரெஷரு எல்லாமே வரும். ஏதாவது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பார்த்தா நீங்கள் நினச்சிடாதீங்க வீடியோலெல்லாம் பார்த்துட்டு இவங்க வந்து சாமி பக்தியாக இருக்காங்க, சிவன் பக்தியாக இருக்காங்க, ஐயோ பாவெல்லாம் நினச்சிடாதீங்க. நான் ஏசுநாதர் பக்த கிடையாது. கம்பல்சரி நான் வந்து எனக்கும் கோவங்கள் வரும். நானும் நல்லா வாயெல்லாம் காட்டி நல்லா திட்டெல்லாம் செய்வேன். ஆனால் தேவையில்லாததுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டேன். எனக்கு ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா கம்பல்சரி நான் வந்து கோவப்படக்கூடிய ஒரு ஆள் தான், ஓகேவா? நான் ஓப்பனாகவே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதுக்காக தேவையில்லாமல் உள்ளவங்கள்ட்ட எல்லாம் பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் சண்டைக்கு போகிறது, பொறாமப்படுறது, அந்த மாதிரிலாம் நான் உண்டு, என் வேலை உண்டு. அதை மீறி என்னை தாண்டி வருது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கும் கோவம் வரும். எல்லா ரேஞ்சுக்கும் இறங்குற மாதிரி இருக்கும். எல்லா ரேஞ்சுக்குன்னா அடி வெட்டு குத்து அப்படியெல்லாம் இல்லை, அவங்க என்ன ரேஞ்சில் வராங்களோ அதை பொறுத்து, ஓகேவா? அதனால் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா சாமியார் ரேஞ்சுக்கெல்லாம் என்னை கொண்டு போயிடாதீங்க. நார்மலான ஒரு மனுஷி தான், ஓகேவா? சாமி கும்பிடுறாங்க, ஐயோ பாவம் போல், இவங்கள அடித்தாலும் இவங்கள திட்டினாலும் வாங்கிப்பாங்க, உம்முன்னு இருப்பாங்கலாம் நினைக்காதீங்க. திரும்ப அங்கே அது அங்கேருந்து எவ்வளோ தூரம் வருதோ இங்கேருந்து பல மடங்கு அங்கே போகும். அந்த மாதிரி ஆள் நான், ஓகேவா? ஓகே. அதனால் இது ஒரு க்ரீமுக்கு இவ்வளோ கதை சொல்கிறேன். ஏன்னா கம்பல்சரி சொல்லுவீங்க, இதெல்லாம் மாயை அப்படியெல்லாம் கம்பல்சரி சொல்லுவாங்க, கமாண்ட் போடுவாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், அந்த மாதிரி ஆள் இல்லை நான். ஓகே, அதுக்காக ரொம்ப ஓவரெல்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் டங் கிளீனர் வந்து சொல்லிட்டேன், அது எடுத்து வச்சுட்டேன், இது யூஸ் பண்ணது, அதனால் அதாங்க வச்சு. இது என்னென்னா யூரின் பெயின் வரும், யூரின் இன்ஃபெக்ஷன் பெயின் வரும் இல்லையா, அந்த மாதிரி உள்ளதாக்கும். இது எதுக்கு சிறப்பு, எதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து நார்மலாகவே என்ன அப்படின்னா ஃப்ளைட்டில் ஏறினாலே என்ன ஆகும் அப்படின்னா, எனக்கு அந்த கூலிங் வந்து ஓவராக இருக்கிற ஃப்ளைட்டில், அப்புறம் ஏர்போர்ட்டுக்குள்ளெல்லாம் ரொம்ப கூலிங்காக இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியலை. நம்ம வந்து போர்டிங் பாஸ் எடுத்து உள்ளே கேட் நம்பர் தருவாங்கள்ல, அந்த கேட்டுக்கிட்டு இருக்கிறப்பவே எனக்கு ஒரு மாதிரியாக ஆகிடும். அந்த ஹீட்டை கிளப்புறனாலையான்னு தெரியாது. அதனால என்னைக்கு தினமும் அப்படி கம்பல்சரி வரும்னு சொல்ல முடியாது. சப்போஸ் முக்கால்வாசியும் ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்டுக்குள்ளே போனால் எனக்கு அந்த மாதிரி ஆகும். அதனால இது வந்து ஒரு சேஃபுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன், ஓகேவா?
அது மட்டும் இல்லாமல் ட்ராவலில் வந்து நம்ம போகிறனால திடீர்னு பொது கழிப்பிடங்கள் எல்லாம் யூஸ் பண்ணால் திடீர்னு இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா தேவைப்படுறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே, இது இங்கே வைக்க வேண்டாம், பேக்கில் போட்டுக்கலாம். அப்புறம் என்ன அப்படின்னா பொட்டு. ஓகேவா, எடுத்துக்கிட்டேன். அப்புறம் தலைவலி டேப்லெட்டுங்க. எனக்கு வந்து தலைவலி ரொம்ப வரும். தலைவலி டேப்லெட் நான் எடுக்கிறேன்ட்டு நீங்கள் யாரும் எடுத்துக்காதீங்க. இது தலைவலியில், இது பெயின் கில்லர், யாரும் எடுத்துக்காதீங்க. பட் நான் ட்ராவலில் இருக்கிற நேரம் போகிறதுக்கும் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குமா, அதனால அந்த அலைச்சல்ல கம்பல்சரி எனக்கு தலைவலி வரும்னு எனக்கு தெரியும். அதனால எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் தலைவலி மாத்திரை வந்து என்னுடைய இது வந்து சாப்பிடாதீங்க. ஓகேவா? ஓகே. அப்புறம் என்ன அப்படின்னா பவுடர் எடுத்துருக்கிறேன் இது. ஓகே. அப்புறம் என்ன அப்படின்னா ஜலதோஷம் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா ஜலதோஷம் மாத்திரை போடுறதுக்கு. சரியா? இது வந்து அங்கே போயிட்டு தண்ணி ஒத்துக்காமல் ஏதாவது வந்துச்சுன்னா கம்பல்சரி வரும்னுலாம் சொல்ல மாட்டேன், ஒரு சேஃப்டிக்கு எடுத்து வச்சுருக்கிறேன், வாங்கினேன் மெடிக்கல் ஸ்டோர்ல இருந்து. ஓகேவா? அப்புறம் வந்து கால் வலி அந்த மாதிரியெல்லாம் வரும், ரொம்ப நடக்கிற மாதிரி இருக்கும், பாதம் எல்லாம் வலிக்கும் இல்லையா, அதுக்காக இதை எடுத்து வச்சிடலாம். எதுக்கு? அதுக்காக இது வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்தாஞ்சன். சரியா? இது வந்து ரெட் கலர் வந்து உங்களை யாருக்காக இருந்தாலும் சரி, ரெட் கலர் வந்து பயங்கர எஃபெக்ட்டுங்க. கால் வலி, கை வலி, லைட்டாக தலைவலியாக இருந்தாலும் கழுத்து வலி, இங்கெல்லாம் இது போட்டிங்கன்னா உடனே கேட்கும். உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லைட்டாக எங்கேயாவது தட்டுப்பட்டுடுச்சு, அது கை கால் இழுத்துட்டு இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் அந்த இடத்துல தடவி விட்டாலும் கரெக்டாகிடும். சரியா? அது நல்ல மருந்து. இது உங்களுக்கு பிரயோஜனப்படும்ட்டு இதை நான் சொல்கிறேன். இதுவும் இருக்கட்டும். சும்மா உட்கார்ற டைம் நம்ம நடப்போம்ல, சந்து சந்தாக நடக்க வேண்டியது இருக்கும் காசி போனால், அதனால கால் கண்டிப்பாக பெயின் வரும். அதனால இது வாங்கி வச்சுருக்கிறேன். ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் என்னென்னா இது வந்து மாத்திரை. இது என்ன மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஸ் மாத்திரை. திடீர்னு கேஸ் ஏறி எனக்கு என்ன ஆகும் அப்படின்னா உள்ள கேஸ் இந்த இடம் வலி வர்ற மாதிரி இருக்கும் கேஸ் ஏறி. அதுக்கு ஒரு சேஃப்டிக்கு இதை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன், வந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சரியா? அப்புறம் என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னன்னா ஓடோமோஸ். சரிங்களா? டோமோஸுங்க, டோமோஸ். சரியா? சாரி, தப்பாக சொல்லிட்டேன், டோமோஸ். ஓகேவா? இது வந்து என்ன அப்படின்னா கொசு நம்ம வந்து நான் சில டைம் ட்ராவல்லே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம காசி இறங்கி இந்த இதில் வாரணாசி இறங்கிட்டு அங்கேருந்து நேரே திரிவேணி சங்கம் போகிற மாதிரி இருக்கும். அப்போது எங்கேயாவது நமக்கு ரூம் எடுக்கிற மாதிரி இல்லை, கம்பல்சரி ரூம் எடுக்கிற மாதிரி இல்லை. அப்போ அந்த ட்ராவல்லே தான் இருப்பேன். அப்போ ட்ராவல் அங்கேருந்து திரும்ப காசிக்கு வரணும். அப்போது எங்கேயாவது ஓரமாக உட்கார்ற நேரம் கொசு கடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தடவி விட்டுட்டோன்னா கொசு கடிக்காது. அதுக்காக வாங்கி வச்சுருக்கிறேன். ஓகேவா? அப்புறம் வந்து என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா, இது ஹிமாலயாவில் இது வந்து நமக்கு துடைக்கிறதுக்கு, ஃபேஸ் துடைக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா துடைக்கிறதுக்காக எமர்ஜென்சிக்கு வச்சுருக்கிறேன். ஓகே. அப்புறம் என்ன, சீப்பு. சரியா, சீப்பு வச்சுருக்கிறேன். அப்புறம் என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செட்டு பின். சாரி எடுத்துகிட்டு போகிறேன் இல்லையா, அதனால் செட்டு பின் நான் ஆல்ரெடி போட்டுட்டு போகிற சாரியிலே இருக்கும். தேவைப்பட்டால் ஒரு முன்ஜாக்கிரதை தானே. அங்கே போய் ஹிந்திக்காரங்கள்ட்ட போயிட்டு உங்கள்கிட்ட செட்டு பின் இருக்கான்னு கேட்குறதுக்கு எனக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தி மாலும் சரியா, எனக்கு தெரியாது. அதனால நான் என்னென்னா சேஃப்டிக்கு வச்சுருக்கிறேன். ஓகேவா? ஓகே. அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இவ்வளவும் வந்து என்ன அப்படின்னா, அப்புறம் வந்து சப்பலுங்க. சப்பல். சரியா? ஏன்னா இது வந்து அங்கே காசியில் போய்கிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி. சரி, அங்கே வந்து கோயிலுக்குள்ளே வந்து சப்பல் போட்டு போக முடியாது, வெளியில தான் இது பண்ணணும். நம்ம வந்து வெளியே சப்பல் போட்டு போகிற நேரம் சில நேரம் மிஸ் ஆகிடும். அதனால இது எடுக்கவா எடுக்க வேணாமா, இல்லை வேறு ட்ராவல் போடுற அந்த சப்பலே போட்டுக்குவோமான்னு இருக்கிறேன். இது எடுப்பேனா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. இப்போ வந்து வேணாம் அப்படின்னு தோணுது. எடுத்தால் இதை எடுப்பேன். ஓகே, அடுத்து அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சப்பாத்திங்க. இது தட்டு, அடியில் வந்து தட்டு இருக்குது. சரியா? இங்கே வந்து சப்பாத்தி மடக்கி வச்சுருக்கிறேன். அதாவது நாளைக்கு வந்து மதியம் ஏர்போர்ட்டில் வந்து ஒரே டைமில் வந்து வாரணாசி போகலை. நாளைக்கு வந்து இந்த இதில் சென்னையிலேருந்து நேரே கொல்கட்டா தான் போகுது. சரியா? அங்கே இறங்கிட்டு அங்கே இருந்து திரும்ப வந்து 2:30க்கு என்னமோ ஃப்ளைட்டு. திரும்ப அங்கே இருந்து அடுத்த ஃப்ளைட். அப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே இப்போ ஒரு நான்வெஜ்ஜு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், கேஎஃப்சியில் போயோ ஒரு ஜூஸோ எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வந்து நம்ம வெஜ்ஜு சாப்பிட்றதுனால நல்லா இருக்காது. ஏர்போர்ட்டுக்குள்ளெல்லாம் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது, விலையும் அதிகம். ஓகேவா? விலையும் அதிகம், டேஸ்ட்டும் இருக்காது. விலை கொடுக்கறது கூட பிரச்சனை இல்லை, டேஸ்ட் இருக்கணும் இல்லையா? டேஸ்ட் இருக்காது. அது வேற மட்டும் இல்லை, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், எனக்கு வந்து வயத்தால் போகிற பிரச்சனை இருக்குது, அதனால ஒத்துக்காது. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சப்பாத்தி எடுத்து வச்சுருக்கிறேன். ஓகேவா? ஓகே. அப்புறம் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, அப்புறம் இதுவும் என் பொண்ணு தந்தது தான் அவள். சரியா? அவள் வந்து சித்தி இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தந்தா. சரியா? என் அக்கா பொண்ணு. சரியா? அப்புறம் அதில் என்ன வச்சுருக்கேன், இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, அக்கா பொண்ணுன்னா செலின் செலின் செலின். இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஊறுகாய் இந்தா இருக்குல்ல, இது வந்து கஞ்சி, நான் நவதானிய கஞ்சின்னு சொல்லுவோம். நவதானிய பவுட்ரு வச்சுருக்கேன், பொடிச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து கஞ்சி, மோர், மோர் இல்லை தயிர், அப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். சரியா? அப்புறம் அதுக்கு வந்து ஊறுகாய் தான் இது. சரியா? ஓகே, இதில் வச்சிடலாம். இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொக்கு, தக்காளி தொக்கு சப்பாத்திக்கு. சரியா? இது வந்து தக்காளி தொக்கு. இது மட்டும் இல்லை, இதுவும் இதுக்கு அடியில் ஒன்று இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இந்தா இருக்கா இதுவும். அப்போ நடுவில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாமு, கிசான் ஜாம் சொல்லுவோம்ல, தெரியுதா? இவ்வளோ எதுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்த்தா, நான் சப்பாத்தி கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்தால் பக்கத்தில் யாராவது இருந்தாங்க சாப்பிட்றதுக்கு தேவைப்படுது அப்படின்னா கூட கொடுத்துக்கலாம், நீங்கள் சாப்பிடுங்க. சிலவங்க என் கேரக்டர் வந்து பக்கத்தில் எல்லாட்டையும் நல்லா பழகிடுவேன். அது ஏர்போர்ட்டாக இருந்தாலும் சரி, ட்ரெயினாக இருந்தாலும் சரி, லேடிஸ்கிட்ட தான் பழகுவேன், ஜென்ஸ்கிட்டலாம் பேச்சு வச்சுக்க மாட்டேன். சரியா? இப்போ நான் வேறு மாதிரி நினச்சிக்காதீங்க. சிஸ்டர், மேம், அக்கா அப்படியெல்லாம் கூப்பிட்டு நல்லா பழகிடுவேன். அப்போ அவங்க நம்ம சாப்பிட்றப்போ அவங்கள பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? எனக்கு சாப்பாடு அப்படி இறங்காது. அதனால அவங்களுக்கும் கூட தொக்கும் அப்படி தான், சப்பாத்தி எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறேன், கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா?
ஓகே, இது சாப்பாடு. மதியம் நாளைக்கு மதியானத்துக்கு, நாளைக்கு காலைல கஞ்சி, நாளை நைட்டு சப்பாத்தி. மறுநாள் இருந்துச்சுன்னா ஓகே, இல்லை சப்பாத்தி நல்லா இருக்குன்னா மறுநாளும் யூஸ் பண்ணிப்பேன். இல்லை அடுத்து மதியம் கம்பல்சரி, நாளை மதியம் திங்கள் மதியம் வந்து கம்பல்சரி அங்கே வந்து அன்னதானம் கொடுப்பாங்கல்ல, எனக்கு அந்த அன்னதானம் ரொம்ப பிடிக்குங்க. அங்கே போயிட்டு எனக்கு கம்பல்சரி சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருக்குது. அதனால் அங்கே போய் சாப்பிட்ருவேன். ஓகே, இது இவ்வளவும் எடுத்துட்டேன். அப்புறம் வேறு என்ன, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதுதான் நான் கொண்டு போகக்கூடிய பொருட்கள். அப்புறம் பிஸ்கட் எடுத்துருக்கிறேன், ஸ்நாக்ஸு. எங்கேயாவது நம்ம ஒதுங்கி இப்போ உட்காந்துட்ருக்குறோம் அப்படின்னா நம்ம ஏதாவது சாப்பிடணும் போல் தோணும். எனக்கு அப்படி தான், எங்கேயாவது ட்ராவல் பண்ணாதாங்க எனக்கு அதை இதை சாப்பிடணும்னு ஏதாவது தோணிக்கிட்டே இருக்கும். பார்க்குறதெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு தோணும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது பிஸ்கட் வாங்கி வச்சுருக்கிறேன். ஓகே, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து ட்ராவலில் கொண்டு போகிறது. அப்புறம் சார்ஜர், மொபைல் சார்ஜர் எடுக்கிறேன். இவ்வளோ தான் நான் கொண்டு போகிறது. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காசியில் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிற வீடியோ கண்டிப்பாக நான் வந்து என்னால் முடிஞ்சால் எடுக்கிறேன். ஆனால் முக்கால்வாசியும் டயர்டாயிருவேன். சரியா? அப்பா நம்ம மைண்டு என்ன சொல்லுனா, என்னத்தை வீடியோ எடுத்துட்டு அப்படின்னு தோணும். சரியா? ஆனால் எடுப்பேன், கண்டிப்பாக எடுப்பேன். என்னுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஓகே ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேவா? ஓகே, பெல் பட்டனை டச் பண்ணுங்கள் கம்பல்சரி. ஓகே, பாய்ங்க.